ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அறுபது வயசுக்கு மேல் உள்ள முதியவர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதரவற்றவங்களாகவே இருக்கிறாங்க. அதை நாமளுமே கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கோம். பெற்றோர்களால் கைவிடப்பட்டவங்களாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து குழந்தைங்களே இல்லாமல் இப்போது ஒரு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம், உணவுக்கு கூட வழி இல்லாதவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அறுபது வயதுக்கு மேல் உள்ளவர்கள் யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மத்திய அரசால் கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடல் வயோ அபியுதய் யோஜனா திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா மூத்த குடிமக்களுக்கு உணவு, சுகாதார சேவைகள், பொழுதுபோக்கு சேவைகள் மற்றும் சமூக சேவைகள் வழங்கப்பட உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிதி உதவியுமே வழங்குறதா சொல்லியிருக்காங்க. நாட்டில் உள்ள முதியவர்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குறது மட்டுமின்றி முதியோர் இல்லங்களை மேம்படுத்தவும் வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் முதியவர்களுக்கு கண்ணாடி, வாக்கிங் ஸ்டிக், காது கேட்கக்கூடிய கருவி போன்ற உபகரணங்களை வழங்குவதற்குமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அடல் வயோ அயுதே யோஜனாவின் நன்மைகளை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த திட்டத்தின் மூலமாக அனைத்து இந்திய மூத்த குடிமக்களும் உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு போன்ற அடிப்படை தேவைகள் அவங்களுக்கு வழங்கப்படுது. இந்த திட்டத்தின் கீழ் நாட்டில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் உள்ள முதியோர் இல்லங்களுமே பயன்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவனிக்க யாரும் இல்லாத ஆதரவற்ற பெரியவர்களின் நலனை கருதி மூத்த குடிமக்களுக்கு ஏற்ற ஆரோக்கிய வாழ்வுடன் சமூக மற்றும் பொருளாதார பாதுகாப்பை வழங்குவதற்காகவே மத்திய அரசு அடல் வயோ அபியுதய் யோஜனா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் முதியோர்களை மத்திய அரசு ஆதரிக்கிறது என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இது அவர்களுக்கு சுகாதார சேவைகளையும் வழங்கி வருகிறது. இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நாம் இந்த திட்டத்தை பற்றி இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் முழுமையாக நாம் வந்து இந்த தகவலை தெரிஞ்சுக்க முடியும். அடல் வயோ அபியுதவ் யோஜனா என்பது முதியோர்களின் கண்ணியமான வாழ்க்கையை உறுதி செய்யும் ஒரு திட்டமாகும். இந்த திட்டம் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் செயல்படுத்தப்படுகிறது.
இந்த திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகின்றன. இப்போது இந்த திட்டத்தின் முக்கியமான அம்சங்களை நாம் காணலாம். முதியோர் இல்லங்கள். முதியோர் இல்லங்கள் மூலம் தங்குமிடம், உணவு, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சமூக ஒருங்கிணைப்பு. முதியோர்களை சமூகத்துடன் ஒருங்கிணைக்கும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் செயல்பாடுகள் நடத்தப்படும். இந்த திட்டத்தின் மூலம் மருத்துவ முகாம்கள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்படும். அது மட்டுமின்றி நிதிசார் உதவிகள், முதியோர் பென்ஷன் திட்டங்கள் மற்றும் இதர நிதிசார் உதவிகள் அனைத்தும் ஆலோசனை வழங்கப்பட்டு உதவிகளும் வழங்கப்படும். தகவல் தொழில்நுட்ப பயிற்சி. கணினி மற்றும் இணைய பயன்பாடு குறித்த பயிற்சி வழங்கப்படும் என்றும், இதனால் முதியோர்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தங்களை மேம்படுத்தி கொள்ள முடியும் என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த முதியோர் திட்டத்தின் மூலம் தகவல் தொழில்நுட்ப பயிற்சியும் அவர்களுக்கு வழங்கப்படவிருக்கிறது. சட்ட உதவி. முதியோர்களுக்கு சட்ட உதவிகளும் வழங்கப்படும். இதன் மூலம் அவர்களின் உரிமைகளை பாதுகாக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இத்திட்டத்தின் நோக்கத்தை பற்றி தெளிவாக காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த திட்டம் மேலும் பல முதியவர்களுக்கு பயனளிக்கும் வகையில் விரிவுபடுத்தப்படும். குறிப்பாக கிராமப்புறங்களில் வசிக்கும் முதியவர்களுக்கு அதிக அளவில் உதவிகள் கிடைக்க வழிவகை செய்யப்படும். இந்த திட்டத்திற்கு பயனடைய தேவையான தகுதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக அறுபது வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய தகுதியுடையவர்கள். எனினும் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் பல்வேறு சேவைகளுக்கு வெவ்வேறு தகுதிகள் நிர்ணயிக்கப்படலாம். விண்ணப்பிக்கும் முறை. இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய சம்பந்தப்பட்ட மாவட்ட சமூக நல அலுவ அலுவலகத்தையோ அல்லது சம்பந்தப்பட்ட அரசு இணையதளங்களையோ அணுகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய தேவையான ஆவணங்கள் என்னவென்று பார்க்கலாம். இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், முகவரி சான்று ஆகிய ஆவணங்கள் தேவை என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. யாரும் இல்லாத ஆதரவற்ற பெரியவர்கள், அதாவது அறுபதற்கு வயது மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெறலாம். இது போன்ற தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgalukku subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.